ஹலோ வீவர்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திரம் கதையோட அடுத்த பாகத்தை படிப்போம். போன பாகத்தில் வந்து கடவுளை நம்பி நம்ம நிச்சயம் பிரார்த்தனை செஞ்சால் நிர்மலாவை நம்ம காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி ஏற்படும்னு அப்பா சொன்னோன்னே மீனாட்சி அம்மா அங்கே ஒரு பிள்ளையார் கோயிலில் சந்நிதியில் நின்று மனமுருகி வேண்டுறாங்க. அவங்களும் அறியாமல் அவங்க கண்லேருந்து தண்ணி நீர் வந்து பெருக்கெடுக்குது. அதை அப்பாவும் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அதை முடிச்சிருந்தோம். இப்போ நம்ம இந்த வாரத்துக்கானதை படிப்போம். பிரார்த்தனையை முடித்து கொண்டு ஆசிரம வாசலுக்கு திரும்பிய போது ஷூட்டிங்கை ஞாபகப்படுத்தும் விதத்தில் யூனிட் கார் மீனாட்சிக்காக காத்து கொண்டிருந்தது. நிர்மலா விஷயத்திற்கு நடுவில் ஷூட்டிங்குக்கு போவது என்னவோ போல் இருந்தாலும் ஒப்புக்கொண்ட கடமையை உதறி தள்ளக்கூடாது. அந்த தைரியமும் இல்லை மீனாட்சிக்கு. ஐந்தாவது நிமிடம் ஷூட்டிங் காஸ்ட் புடவை சரசரக்க காரில் ஏறினாள். காரிலும் நிர்மலாவின் சிந்தனைதான். தன் வீட்டு விஷயம், ரஞ்சனி வடக்கே யாத்திரை போவதாக சொன்ன பொய் எல்லாமே மிக மிக பின்னால் போய்விட்டது. துப்புரவாக வீட்டு நினைப்பே இல்லை. காரில் புரொடக்ஷன் மேனேஜர் துளசிதாஸ் இருந்தார். அம்மா, உங்களுக்கு தொடர்ச்சியாக இருபது நாள் ஷூட்டிங் இருக்குமா? அவுட்டோர்லாம் கூட போக வேண்டி வரும். டைரக்டர் சொல்ல சொன்னார். அப்புறம்? துளசிதாஸ் கொஞ்சம் தேங்கினார். என்ன அப்புறம்? நீங்கள் நடிக்கிற விஷயம் விஷயம் பத்திரிகையில் வந்தால் நல்லா இருக்கும்னு டைரக்டர் ஃபீல் பண்ணுறார். ஆனால் ஒரு ஸ்டில் கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களாமே. ஆமாம்ப்பா, தயவு செஞ்சு பத்திரிக்கை விளம்பரம்லாம் வேணாம். நான் என்ன சூப்பர் ஸ்டாரா? வேண்டவே வேண்டாம்ப்பா. அதை நீங்களே டைரக்டர் சொல்லிடுங்கம்மா. சொல்லிட்டா போச்சு. ஆமாம், இந்த தொடரோட டெலிகாஸ்ட் எப்போ ஆரம்பமாகுது? இது மெகாமா, சாதாரண மெகா சீரியலில் டெலிகாஸ்ட்டுக்கு மூணு மாதம் முந்தைய ஷூட்டிங் ஆரம்பிச்சுமாயிடும். கையில் ஒரு நூறு எபிசோட் ஸ்டாக் இருந்தால் தான் தைரியமாக போக முடியும். அதே சமயம் புலிவாலை பிடிச்சிக்கிட்ட மாதிரியும் கூட சீரியல் ஹிட் ஆகிட்டா வருஷ கணக்கில் அது பாட்டுக்கு போகும். எடுக்கிறவங்க நடிக்கிறவங்க யாருக்கும் முதுகு சொரிய கூட நேரம் இருக்காதுமா. துளசிதாஸ் கேஷுவலாக சொல்லி கொண்டு வர கார் திடீரென்று தேங்கி நின்றது. மக்கர் செய்தது. என்னையா, என்ன விஷயம்? என்ஜின் ஹீட்டாகி ரேடியேட்டரில் தண்ணி தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறேன் சார். டிரைவர் பதிலோடு இறங்கி முன்பக்க பேனட்டை தூக்கினான். குபீர் என்று ஆவி புகை முகத்தில் அறைந்தது. உங்ககிட்ட வண்டியை புக் பண்ணக்கூடாதியா? எந்த காலத்து வண்டியா இது? துளசிதாஸ் கோபப்பட மீனாட்சி வெளியே பார்த்தாள். அவள் முதல் நாள் வந்து சென்ற நிர்மலாவின் கணவன் டாக்டர் நந்தகோபாலின் பங்களா வாசல்.
ஜிலீர் என்றானது அவளுக்கு. நந்தகோபாலும் வெளியே புல்வெளியில் எக்ஸசைஸ் செய்து கொண்டிருந்தார். வாட்டர் கேனுடன் டிரைவர் தண்ணீர் கேட்டு வாட்ச்மேனிடம் நெருங்கியிருந்தான். மீனாட்சிக்குள் அப்பா பிரார்த்தனை பற்றி சொன்னதன் எதிரொலிகள் பரவசத்தோடு காரை விட்டு இறங்க முயன்றாள். ஆனால் கதவும் சண்டித்தனம் செய்தது. என்னம்மா இறங்கணுமா? துளசிதாஸ் கேட்டார். ஆமாம், அதோ அவரை பார்க்கணும், பேசணும். அவள் சொல்லும்போதே நந்தகோபால் டிரைவருக்கு கதவை திறந்து விட சொல்லி தோட்டத்து குழாயில் தண்ணீர் பிடித்து கொள்ளவும் சொன்னான். டிரைவர் நன்றியோடு, ஷூட்டிங்க்கு போகிற வண்டிங்க, லேட்டாயிடுமேன்னு தான் பயந்தேன், ரொம்ப தேங்க்ஸுங்க என்றபடியே தண்ணீர் பிடிக்க குழாயை திருகினான். ஷூட்டிங்க்கா? காரில் யார் இருக்கா? ஹீரோயின் அம்மாங்க. அப்படியா? யார்? பானுப்பிரியாவா ஸ்ரீவித்யாவா? புதுசுங்க, ஆனால் என்னம்மா நடிக்கிறாங்க தெரியுமா? டிரைவரிடம் நந்தகோபால் அதற்குள் ஒரு மினி பேட்டியை எடுத்துவிட வாட்டர் கேனும் நிரம்பியிருந்தது. தூக்கி கொண்டு திரும்பும்போது காரை விட்டு மீனாட்சி இறங்கி வந்து கொண்டிருந்தாள். அம்மா நீங்கள் போங்கம்மா, அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடலாம். டிரைவர் சொன்னதை காதிலேயே வாங்காமல் அவள் நந்தகோபாலை பார்க்க, நந்தகோபாலும் அவளை பார்த்து நடிகை என்கிற அந்தஸ்துக்காக விஷ் செய்தான். துப்புரவாக மீனாட்சியை அவனுக்கு ஞாபகம் இல்லை. அவள் பிரார்த்தனையின் அதிசயங்கள் அரங்கேறத் தொடங்கின. வாங்க மேடம், welcome என்று வரவேற்றான். ஆனால் வாட்ச்மேன் தலையை சொரிந்து கொண்டிருந்தான். Thanks, நீங்கள் டாக்டர் நந்தகோபால் தானே? மீனாட்சி சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டவளாக பேசினாள். ஓ, என்ன தெரியுமா? எக்ஸலண்ட், நல்லா தெரியுமே. கஸ்தூரி நர்சிங் ஹோமில் தான் நீங்கள் ரொம்ப பாப்புலர் ஆச்சே. ஓ, என்னை பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருக்கே உங்களுக்கு, ப்ளீஸ் சொல்கிற வாங்க. அவன் வேகமாக முன்னே செல்ல முதல் நாளில் துரத்தி அடிக்கப்பட்ட அந்த பங்களாவுக்குள் ராஜ உபசாரத்துடன் காலை வைத்தாள் மீனாட்சி. அதே சமயம் வீல் என்கிற ஒரு அலறலும் அவள் காதை வந்து தாக்கியது. அந்த அலறல் சத்தம் மீனாட்சியை கலக்கியது. நந்தகோபால் முகமும் க்ஷணத்தில் மாறிப்போனது. மீனாட்சி நந்தகோபாலையே வெறித்தாள். அவன் சமாளிக்க தொடங்கிவிட்டான். என்ன பயந்துட்டீங்களா? அம்மா டிவியில் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா? நெஞ்சை தழைத்து பெருமூச்சுடன் அடுத்தடி எடுத்து வைத்தாள். இல்லை, இது மருந்து இல்லை, விஷம். நான் குடிக்க மாட்டேன். சித்திரவதை செஞ்சாலும் சரி குடிக்க மாட்டேன். உள்ளே அவள் நடக்க நடக்க மாடியிலிருந்து ஒரு பெண்ணின் குரல் ஒலிக்க சரியாக இருந்தது. நந்தகோபாலுக்கு டென்ஷன் எகிரியது. அம்மா ஓங்கலாய் அலறல். வந்துட்டேன் தம்பி. மாடியில இருந்து பதில் குரல் கேட்டது. அந்த டிவியை அணைச்சிட்டு கீழே வா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. மீனாட்சி வந்திருப்பதை சூகசமாக சொன்னபடி தொடர்ந்து சமாளித்தான். கதவு தாழிடும் சத்தம். கையை துடைத்து கொண்டு ஒரு வயதான பெண்மணி மாடிப்படி இறங்குவதை மீனாட்சி கவனித்தாள். பட்டு சேலையில் மீனாட்சியை பார்த்தவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. நிர்மலாவின் உறவுக்காரர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்று யூகத்துக்கு வந்தவள், என்ன தம்பி, யார் இவங்க? உன் பொண்டாட்டியோட உறவுக்காரவங்களா? காலங்காத்தால வந்திருக்காங்க.
படபடவென்று கேள்விகளை அடுக்கினாள். நந்தகோபாலுக்கு தொப்புளில் அவள் ஊசி ஏற்றுகிற மாதிரி இருந்தது. ஐயோ அம்மா, இவங்க சினிமா ஸ்டார்மா, நம்ம பங்களா வாசல்ல இவங்க கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நான் தான் உள்ளார வர சொல்லி கூட்டிட்டு வந்தேன். ஆமாம், நீங்கள் இன்னுமா அந்த படத்தை பார்த்து முடிக்கல? நந்தகோபால் சமாளி சமாளி என்று சொல்லாமல் சொல்ல அவளும் கெட்டியாக பிடித்து கொண்டாள். ஆ ஆ ஆமாம், அதுவா, அது இப்போ தான் கிளைமாக்ஸ் வந்திருக்கு, அதுக்குள்ளார நீ கூப்பிட்ட. நிற்கிறாங்க பாரு, உட்காருங்கம்மா. ஆமாம், நீங்கள் எந்த படத்தில் நடிக்கிறீங்க? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியும் இருக்குது, பார்க்காத மாதிரியும் இருக்குது. சமாளிப்பு, உபசரிப்பு, சந்தேக கலவையுடன் மீனாட்சிக்கு எதிரில் அமர்ந்தாள். அம்மா, முதல்ல போய் காஃபி கொண்டுட்டு வாங்கம்மா, அவங்க கிளம்புற அவசரத்தில் இருக்காங்க. உட்கார்ந்தவளை கிளப்பி விட்டான் நந்தகோபால். அவளும் எழுந்தாள். நந்தகோபால் வழிந்தான். மீனாட்சியின் பார்வை நாலாபுறமும் சுழன்றது. அந்த நாளைய கட்டிடம் என்பது தேக்கு நிலைக்கால்களிலும் சுவர் ஜன்னல் வேலைப்பாடுகளிலும் கிராதி கம்பிகளிலும் துல்லியமாக தெரிந்தது. சுவர்களிலும் வண்ண ஓவியங்கள். ஒரு இடத்தில் ஜமீன்தார் தோற்றமுடைய ஒருவரின் புகைப்படம், தலையில் ஜரிகை பாகை, தோளில் அங்கவஸ்தரம், கவர்னர் கோட், கீழே மயில் கண் தோகை முகப்பு தெரியும் விதத்தில் கச்ச வேட்டி, கட்டுக்காலில் முன்புறம் வளைந்த கான்பூர் ஷூ. அவர் என் அப்பா, பேர் ஜெகநாத் பூபதி. நாங்கள் ஜமீன் பரம்பரை. நந்தகோபால் கையை கட்டிக்கொண்டு மிக பணிவாக அவளுக்கு எடுத்துச் சொன்னான். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வீட்டை பார்க்கும்போது அந்த கால இன்ஜினியரிங் நல்லா தெரியுது. ஆமாம், நைன்டீன் ஃபார்ட்டியில் கட்டின பங்களா. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டாங்க, இப்போ கூட ஒரு கோடிக்கு எம்பி ஒருத்தர் கேட்டார். கொடுக்க மனசு வரலையாக்கும். எப்படிங்க வரும், இன்றைக்கெல்லாம் எங்கே தேடினாலும் கிடைக்காதே. வாஸ்தவந்தான். எங்களுக்கு பூர்வீகம் சோழவந்தான் பக்கம், கொடைக்கானலில் எஸ்டேட் இருக்குது. எங்கள் மீனாட்சியை அவன் மீனாட்சியை சகஜப்படுத்தி அலறல் பற்றி அவள் தொடர்ந்து யோசிக்க முடியாதபடி தன் பெருமைகளை பேசிக்கொண்டே போனான். ஆமாம், உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா இன்னும்? மீனாட்சியும் அவன் மகுடிக்கு மயங்கியவள் போலவே பேசினாள். ஆ, அது ஆயிடுச்சு. ஆனால் ஒய்ஃப் தான் ஊரில் இல்லை, அவங்களோட ஜமீன் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஓ. நந்தகோபாலுக்கு அவள் முன்னால் எதனாலேயோ விரைப்பாக பேச முடியவே இல்லை. ஏதோ ஒன்று தடுத்தது. காஃபியும் வந்தது. மேனேஜர் துளசிதாசும் மேடம் கார் ரெடி என்றபடி உள்ளே வந்தார். ஒரு நிமிஷம் என்றவள் காஃபி எடுத்து குடித்தாள். நல்ல வேகம். குடித்து முடித்து எழுந்தவள், டாக்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி, வெரி நைஸ் ஆஃப் you என்றபடி புறப்பட்டாள். நந்தகோபால் அவளுடன் மெயின் கேட் வரை கூடவே சென்றான். கேட்டை கடக்கும்போது திரும்பிய மீனாட்சி அவன் அம்மாவை பார்த்து, அம்மா நீங்கள் போய் அந்த சினிமாவை முழுசாக பார்த்து முடிங்க, நான் வந்து கெடுத்துட்டேன் என்று ஒரு பஞ்ச் வைத்தாள். அவளுக்கு முகமே மாறிப்போனது. காரும் சீறிக்கொண்டு கிளம்பியது. நந்தகோபால் ஏதோ ஒரு கன்னடத்திலிருந்து கண்டத்திலிருந்து தப்பி வந்த வந்தவனாட்டம் திரும்பினான். வாட்ச்மேன் முகத்தில் இன்னமும் சலனம். இப்பொழுது வந்துவிட்டு போன மீனாட்சி தான் நேற்றும் வந்தவளா, இல்லை அவள் வேறா என்று. நந்தகோபால் போர்ட்டியோவை எட்ட அவள் பிடித்து கொண்டு உழுக்க ஆரம்பித்தாள். ஏண்டா என்னடா இது, காலங்காத்தால தெருவில் போகிற ஒருத்தியை வீட்டுக்குள்ளார கூப்பிட்டுக்கிட்டு நம்ம வீட்டு இருக்கிற இருக்கிற நிலமையில ஒரு ஈ காக்கா கூட நுழையக்கூடாதுன்னு சொன்ன, நீ ஏன் இப்படி பண்ணா எப்படிடா என்று சவை சடைத்தாள். பேசாமல் இருமா, ஸ்டார்னா உடனே நான் பானுப்பிரியா, ஸ்ரீவித்யா, லட்சுமின்னு நினச்சிட்டேன். ஆனால் இவங்க புதுசாக. சரி, யாராக இருந்தால் என்ன, அவங்களுக்கும் என்ன தெரிஞ்சிருக்கு. வாசல்லே நின்று பேசுகிறதுக்கும் என்னவோ போல் இருந்துச்சு, அதான் உள்ளே வாங்கன்னு. ஆமாம், இப்போ எதுக்கு அந்த கழுதை கத்திச்சு? டிவி சினிமான்னு சொல்லி சமாளிக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிடுச்சு. மருந்தே சாப்பிட மாட்டேங்கிறாடா, நீ அடித்த இடத்துல எல்லாம் புண்ணே ஆறலை, மாத்திரை சாப்பிட்டாதானே ஆறும். அதான் காஃபியோட மருந்து சாப்பிடுன்னு. அவ்வளோ அவளோ விஷம் அது இதுன்னு கற்று கத்துன்னு கத்திட்டா. இனி தப்பி தவறி கூட அவளை ரூமுக்கு வெளியே கூட்டிகிட்டு வரக்கூடாது. அந்த நடிகை பா பார்த்திருந்தா என்ன ஆவுறது? அவள் சொல்ல சொல்ல அவன் முகத்திலும் கோபம் சிவ சிவப்பு மெல்ல ஏறிட்டு போனது. இரு வரேன். கோபமா மாடிப்படியில் ஏறினான். அடுத்த சில நிமிடங்களேயே நிர்மலா வீறிடும் சத்தம் மீண்டும் கேட்டது. மெயின் கேட் வாட்ச்மேன் கூட காதுகளை பொத்தி கொண்டான். ஓடும் காருக்குள் துளசிதாசிடம் செல்போனை வாங்கி அப்பாவை பிடித்திருந்தாள் மீனாட்சி. அப்பா, நம்ம பிரார்த்தனை பளிச்சிடுச்சு. நிர்மலா வீட்டுக்கு போனேன். அவ அங்கே இருக்கிற நிலைமை அப்பட்டமாக தெரிஞ்சிடுச்சுப்பா. தொடர்ந்து மீனாட்சி நடந்த அவ்வளவையும் சொல்லி முடித்தாள். அப்பாவும் உற்சாகமாக உற்சாகமாக பேசினார். கடவுள் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கார். அதான் உங்கள் பிரார்த்தனையே இவ்வளவு வேகமாக பளிச்சிருக்கு. நிச்சயம் நிர்மலா விஷயத்தில் ஒரு பாதை தெரியும், நம்பிக்கையாக இருங்க. அதுக்கு நானே ஒரு வழியை பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நான் உட்கார்ந்து காஃபி சாப்பிட்ட இடத்துக்கு பக்கத்தில் ஒரு புக் ஷெல்ஃபு, அதில் ஒரு மூலையில் என் கை மோதிரத்தை கழட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். அதை தேடி ஒரு தடவை போவேன். அப்போ நிர்மலாவை பார்க்காம அவ கூட பேசாமல் வரமாட்டேன். ஓ, நடிக்க ஆரம்பித்த உடனே இந்த மாதிரி யுக்தியெல்லாம் உங்களுக்கு வந்துடுச்சா? பலே. பாராட்டுறீங்களா இல்லை பாராட்டுற மாதிரி கண்டிக்கிறீங்களா? இரண்டும் தான். அதை விடுங்க, ஷூட்டிங்கை முதல் நல்ல விதமாக முடிங்க. ராத்திரி ஆசிரமத்துக்கு வந்துடுவீங்கல்ல? நிச்சயமா. அப்போ விவரமாக பேசுவோம். சரிப்பா. மீனாட்சி ஃபோனை மடக்கி உற்சாகமாக துளசிதாசரிடம் நீட்டினாள். நல்ல வேளை அவன் பிரேக் டவுன் பேப்பரில் பார்வையில் இருந்தான். மீனாட்சி மேல் கவனமில்லை. பார்க்க பட்டத்து குதிரை போல இருந்தாள் அந்த பெண். மூர்த்தியோடு வந்திருந்தாள். அவளுக்கு அதிகமான மேக்கப், குறிப்பாக முன்புறம் ரவிக்கை மிக இறங்கி யார் பார்த்தாலும் சலனப்படும் விதத்தில் இருந்தது. உதட்டில் மேல்நாட்டு சாயம். வெளிப்படும் போதெல்லாம் மெர்க்குரி விளக்காட்டம் மின்னியது. தலைமுடிக்கு வகிடெடுப்பதோ வாரி கட்டுவதோ அவுட் ஆஃப் ஃபேஷன் என்கிற மாதிரி அப்படியே விட்டிருந்தாள். அது முகத்தில் விழும்போதெல்லாம் ஒதுக்கி விடுவதுதான் மேனரிசமோ என் என்று நினைக்க வைத்தாள். கிரேசி, இரு நான் இரு நான் போய் ராஜுகிட்டே பேசிட்டு வந்து உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்றபடியே மூர்த்தி அவளை ஹாலில் உட்கார வைத்துவிட்டு ரங்கராஜனின் அறையை நோக்கி நடந்தான். எதிரிலேயே சாம்பிராணி தூபக்கரண்டியுடன் சாவித்திரி வந்தாள். அவளை பார்த்தவன் ஒரு சுழி சிரிப்பு சிரித்தபடி கடந்து போனான். சாவித்திரியையும் சாவித்திரியும் அவளை பார்த்தாள். பார்த்த க்ஷணத்தில் அவளுக்கு தெரிந்துவிட்டது. கோடம்பாக்கத்தை நம்பி கோட்டை கனவுகளோடு வந்திருக்கும் ஒருத்தியோ? அவளும் சாவித்திரியை பார்த்தாள். சரியான குத்து பார்வை. பார்க்கும்போதே ரங்கராஜனும் மூர்த்தியும் அறையில் இருந்து வரும் அரவம். ராஜா, கிரேசி பம்பாயில் படித்து வளர்ந்த பொண்ணு, இங்கிலீஷ் எல்லாம் பொழந்து கட்டுவா. உன்னை பற்றி நிறைய சொல்லித்தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இனிமே இவ தான் உனக்கு பிஏ. நீ போன்னு சொன்னாதான் போவா. உன் கூடவே இருந்து நம்ம தயாரிப்பு சம்பந்தமாக எல்லா உதவிகளையும் செய்கிறது தான் கிரேசியோட வேலை. மூர்த்தி சாவித்திரிக்கும் கேட்க வேண்டுமென்றே பேசிக்கொண்டு வந்தான். அந்த குதிரையும் எழுந்து நின்று தன் நீண்ட நகங்கள் கொண்ட கையை நீட்டியது. ரங்கராஜனும் அவளை விழுங்கியபடியே பதிலுக்கு கை நீட்டி குலுக்கினார். சாவித்திரி ஒதுங்கி நின்று கவனித்தாள். தமிழ் பேசுவாளா? நல்லா. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே அத்துப்படி. பல ஊர் தண்ணி குடித்தவ. கடைசியாக பம்பாய் வாடியா கிட்ட இருந்து நான் தான் உனக்காக பிடிச்சு இழுத்துட்டு வந்தேன். குறிப்பாக உனக்கு டயத்துக்கு மருந்து தரணும் பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பெருசாக பட்டுச்சு. மூர்த்தியின் விளக்கத்துக்கு அவள் உதடு புன்னகையால் அங்கீகாரம் தந்தது. சாவித்திரிக்கு புரிந்துவிட்டது. இந்த மோகினி மூர்த்தியின் உச்சபட்ச ஆயுதம். ஆமாம், சேட் என்ன சொன்னா? நாளைக்கு தந்தியில் விளம்பரம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேனே, ரெடியா? அதெல்லாம் ரெடி. பிரேக் டவுனும் போட்டாச்சு. முதல்ல ஷெட்யூலுக்கு ஐம்பது ரூபா இல்லாமல் முடியாது. கண்டினியூஸாக பத்து நாள் ஷூட்டிங் போட்டிருக்கேன். சேட் என்னப்பா சொன்னான்? ஒன்றுமில்லை, உன் மனைவி கிட்ட, அதாவது இந்த கீப்ப சொல்லலை, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேயே மீனாட்சின்னு ஒருத்தி, அவகிட்டையும் உன் பசங்கக்கிட்டையும் ஒரு விடுதலை பத்திரம் மட்டும் எழுதி வாங்கிட்டா எவ்வளவு ஆனாலும் பணம் ரிலீஸ் பண்ணுறேங்கிறான். என்ன மூர்த்தி, எதுக்கு அவனுக்கு இவ்வளவு சந்தேகம்? என்ன ராஜா நீ, அதுதானப்பா சம்பிரதாயம் சம்பிரதாயம். இருந்தாலும் நான் அவங்கிட்ட முதல் ஷெட்யூலுக்கு ஐம்பதை வாங்கிட்டேன். நீ ஏன் கவலைப்படுற? உன் பொண்டாட்டியோ புள்ளையோ எந்த காலத்துலேயும் திரும்பி வர போகிறதில்ல தானே? நிச்சயமாக. நான் முகம் பார்த்தே பதினேழு பதினெட்டு வருஷம் இருக்குது மூர்த்தி, இருக்கும். கவலையை விடு. விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறது என் பொறுப்பு. எப்படி பேசணும்னு அப்படி பேசி நான் வாங்கிடுறேன். அவசியப்பட்டா சட்டப்படி விவகார விவாகரத்தும் பண்ண வழி இருக்கான்னு பார்க்குறேன். இதெல்லாம் நீ என்னோட வேலை. நீ கிரேசியோட நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பு. ஆஃபீஸுக்கா? ஆமாம்ப்பா, வடபழனியில் ஒரு வீடு பார்த்துருக்கேன். மாதம் இருபதாயிரம் வாடகை. ஷூட்டிங் ப்ராப்பர்ட்டிகளையெல்லாம் வைக்க லாக் ரூம், மேக்கப் டெஸ்ட் பண்ண மேக்கப் ரூம், டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஷன் ரூம் எல்லாம் ஏற்பாடும் ரெடி. ஹோட்டலில் ரூம் போட்டால் செலவு அந்து போயிடுமேன்னு தான் இந்த ஏற்பாடு. வெளியே ஏஆர்ஆர் ஃபிலிம்னு நம்ம பேனர் போர்டு, போய் பாரு, அசந்துடுவே. அது சரி, நீ இப்போ வரலையா? இல்லை, நீ கிளம்பு, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. மூர்த்தி ரங்கராஜை கிரேசியோடு சேர்த்து காரில் அனுப்பிவிட்டு திரும்பி வந்தான். சாவித்திரி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன சாவித்திரி, கிரேசியை பார்த்த உடனே உன்னோட நாற்காலி ஆட ஆரம்பிச்சிடுச்சா? சாவித்திரி பதிலுக்கு சிரித்தாள்.
சிரிக்கிறேனா? ரொம்ப தெளிவாயிட்டேன்னு அர்த்தம். நானும் உன்னை கணக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி, அதை விடு. இப்பெல்லாம் அடிக்கடி நீ ராஜாவோட பசங்களை சந்திக்கிறது எனக்கு தெரியுங்கிறது உனக்கும் தெரியும். ஏன் உன்னை விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? மூர்த்தி ஒரு இடைவெளி விட்டு அவளை கொத்துவது போல பார்த்தான். அவன் தொட்ட அந்த விஷயம் அவளை நடுங்க செய்தது. இப்போ கொஞ்சம் முந்தி சொன்னேனே விடுதலை பத்திரம், அதுதான் காரணம். உங்களுக்குள்ள உறவு கொஞ்சமாவது வளரட்டுமேன்னு தான் விட்டு வச்சேன். பாவம் நீ, அவங்கெல்லாம் வந்து ஒன்றாயிட்டா நல்லா இருக்கும்னு நினச்ச. ஆனால் உனக்கு உன் சக்களத்தியை பற்றி தெரிந்ததை விட எனக்கு அதிகமாகவே தெரியும். இந்த இருபது வருஷத்தில் புருஷன் கொஞ்சமாவது மாறி இருப்பார்னு மீனாட்சி நினச்சிருப்பா. அது தப்புன்னு சொல்ல ஒருத்தர் வேண்டாம். அதான் உன்னை விட்டு வச்சேன். நீ போய் எதை எதை சொல்லி எப்படியெல்லாம் அழுதிருப்பேன்னு எனக்கு தெரியும். அதுதானே எனக்கும் வேணும். இப்போ நான் போய் அந்த மீனாட்சியை அவள் பசங்களையும் பார்த்து ரிஜிஸ்டரா ஒரு ட்ராமா போட்டால் என் காரியம் சுலபமாக முடிஞ்சிடும். எப்படின்னு பார்க்குறியா? மூர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்வரூபம் எடுத்தான். சாவித்திரிக்குள்ளே வெலவெலப்பு கூடிக்கொண்டே போனது. ராஜாவுக்கு சாவித்திரிங்கிற சின்ன வீடு மட்டுமல்ல, இப்போ கிரேசின்னு மூணாவதாகவும் ஒருத்தி வந்திருக்கா. திருந்தவே திருந்தாத அவனோட சேர்ந்து வாழவா இருபது வருஷம் பிரிஞ்சிருந்தே வேண்டாம்னு தானே இத்தனை வருஷம் இல்லாமல் நல்லா பேரம் பேத்தின்னு எடுத்துட்டு நிலையில் இப்போ போய் வரலாமா? அதை விட தற்கொலை பெட்டராச்சேன்னு சொல்வேன். அப்படியே ராஜா அங்கே உன்னை காலடியில் விழ வச்சுட்டுதா காலரை தூக்கிக்கிட்டு தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு வீட்டை கொடுத்து என் பையனை என் பக்கம் இழுத்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். காரணம் நீ இன்னும் அவன் கட்டின தாலியோடு இருக்கிறது தான். மான ரோஷம் இருந்தால் அதை கழட்டி எறி. குறைந்தபட்சம் ஒரு விடுதலை பத்திரம் எழுதியாவது போடுன்னு செக் வைப்பேன். மீனாட்சி மாதிரி பொம்பளைங்களை எங்கே எப்படி தட்டணும்னு எனக்கு தெரியும். உனக்கும் ஒரு செக் வச்சுருக்கேன். கோயிலில் எடுத்த ஃபோட்டோவை சொல்கிறதா நினச்சிடாதே. இது வேற, இதில் நீயும் விழுவே. அப்புறமா உன் வரையில் நான் வைக்கிறது தான் சட்டம். வரட்டுமா? எகத்தாளம் கொப்பளிக்க பேசிவிட்டு கிளம்பினான் அவன். சாவித்திரி நெஞ்சை பிடித்து கொண்டாள். இவன் நினைக்கிற மாதிரியே எல்லாம் நடந்து விடுமோ? நான் எதிர்பார்க்குற மாதிரி அரவிந்தனும் மீனாட்சியும் கேஸ் போட்டு உரிமை எடுத்துக்கொள்ளாமல் போய்விடுவார்களோ? அவள் நடுங்கும்போது அங்கே சாமிநாதனின் தலை தெரிந்தது. அம்மா, அரவிந்தன் சார் வக்கீலை போய் பார்த்துட்டாரு, நோட்டீஸ் ரெடியாக்கிட்டு இருக்கு என்றபடி உள்ளே நுழைந்த அவன் அவள் வயிற்றில் பாலை வார்க்க சாவித்திரி துள்ளி கொண்டு எழுந்தாள். நிஜமாவா என்றாள் படுவேகமாக. அதை ஏன் கேட்குறீங்க? ரஞ்சனி மண்ணி படாத பாடுபட்டு அரவிந்தன் சாரை தயார் பண்ணியிருக்காங்க. கவலைப்படாதீங்க, அதிகபட்சம் நாலு நாள் உங்கள் வீட்டுக்காரரை சுற்றிட்டு இருக்கிற காக்காய்கள் ஒன்று ஒன்றும் அப்புறம் பறக்காது. ஆனால் இனிமே தான் நீங்கள் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். ஏன்னா அந்த மூர்த்தி நீங்கள் தடுக்கலை பாஞ் பாஞ்சா அவன் கோலத்தில் பாயிரவாச்சே.
சாமிநாதன் மூர்த்தி பற்றி சொல்லி கிளி மூட்டினான். இறுதியாக உனக்கு ஒரு செக் வச்சிருக்கேன் என்றானே, அது என்னவாக இருக்கும்? சாவித்திரி குமையத் தொடங்கினாள். சாவித்திரியின் கலக்கமும் கிளேசமும் சாமிநாதனை ஆச்சரியப்படுத்தியது. அரவிந்தன் கேஸ் போட போவது தெரிந்து அப்பாடா என்று பெருமூச்சு விடுவாள் என்று நினைத்தால் அந்த சந்தோஷமே அவளிடத்தில் இல்லையே. எதனால? என்னங்க என்ன இன்னும் சிந்தனை, ரொம்ப குழப்பமா இருக்கீங்க போல இருக்கே, நிதானமாய் அவளிடம் கேட்டான். ஒன்றுமில்லப்பா, எல்லாம் என் தலையெழுத்து. கண்ணோரம் துளிர்ந்த இரண்டொரு நீர் பொட்டோடு அவள் சொன்ன விதத்தில் தாராளமான சோகம். நிம்மதி பெருமூச்சு விடுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் தலையெழுத்துன்னு அழுத்துக்கிறீங்களே, என்னம்மா சிக்கல்? சான் ஏறினா முகம் முழம் சறுக்குது, நான் என்ன சொல்லுவேன்? இதை பாருங்க, உங்கள் வரையில் நான் ஒரு மூணாவது மனுஷன்தான், இருந்தாலும் அக்கறையோடு கேட்குறேன், என்ன பிரச்சனை? என்கிட்ட சொல்கிறதால உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும்னா சொல்லுங்கள். அப்படி இல்லை சாமிநாதா, எப்போ என் சிக்கலை தீர்த்துக்க நான் உன் மூலமாக முயற்சி செய்தேனோ அப்போவே நீ எனக்கு நெருங்கின ஒருத்தனா ஆயிட்டே. ஆனால் நான் மூணாவது மனுஷனா ஒரு புரோக்கராக எல்லாம் பார்க்கல. டிகிரி வாங்கிட்டு அப்ளிகேஷன் போட்டு வேலை தேடுற ஒரு சராசரியாக இல்லாமல் வேலை வாய்ப்பு வாய்ப்புகளை வாழ்க்கைக்குள்ளே புகுத்து புகுந்து உருவாக்குகிற உன்னோட திறமை எனக்கு பிடிக்கும். உன்னை நீ அந்நியப்படுத்திக்காதே. அப்போ விஷயத்தை சொல்லுங்கோ, என்னால் உங்களுக்கு உதவ முடியுமான்னு பார்க்குறேன். முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. மீனாட்சி அம்மா இப்போ எங்கே இருக்காங்க? அவங்க எங்கே இருக்காங்கன்னு உண்மையில் யாருக்குமே தெரியலம்மா. நிஜமாவா? இன்னுமா அரவிந்தனால் கண்டுபிடிக்க முடியல? ஆமாம்மா, அதான் உண்மை. ரஞ்சனி மண்ணி கூட ஏதோ ட்ரிக் பண்ணி தான் அரவிந்தன் சாரை கேஸ் போட தூண்டியிருக்காங்க. இப்போ பிரச்சனை அரவிந்தன் கையை விட்டு போயிடுச்சு. மீனாட்சி அம்மா மனசு வச்சாதான் பிரச்சனை தீரும். புரியும்படி சொல்லுங்கம்மா. சாவித்திரி சுற்றிலும் பார்த்துவிட்டு மூர்த்தியின் சவுடாலையும் சவாலையும் அவனிடம் விவரிக்க ஆரம்பித்தாள். வக்கீல் வாதிராஜ் விஸ்தாரமாக விளக்கி கொண்டிருந்தார். அருகில் ரஞ்சனி. மிஸ்டர் அரவிந்தன், இந்த கேஸை பொறுத்தவரை சட்டப்படி நீங்கள் உங்கள் மதர்னு ரெண்டு பேருமே அந்த பூர்வீக சொத்துக்கு உரிமை கொண்டாட முடியும். இதில் உங்கள் அக்காவுக்கு சட்டப்படி எந்த உரிமையும் இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்ட திருத்தப்படி பெண்களுக்கும் சொத்துல உரிமை இருந்தாலும் அதுக்கான கட் ஆஃப் டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதன்படி பார்த்தா உங்கள் அக்கா உரிமை கோர தகுதி இல்லை. அந்த டேட்டுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டதால் இதில் அவங்க வர முடியாது. நீங்கள் பார்த்து அவங்களுக்கு பங்கு கொடுக்கலாம், அது வேற விஷயம். கேஸில் உங்கள் அம்மாவோட பங்கு ரொம்ப முக்கியம். ஆனால் அவங்க இப்போ உங்கள் கூட இல்லை. இதில் எனக்கு ஒரு விஷயம் கிளியராக தெரியணும். உங்கள் அப்பாவை தன் சுய சம்பா சம்பாத்தியத்தில் சம்பாதிச்ச எதையுமே நீங்கள் பிளாக் பண்ண முடியாது. அதே சமயம் பூர்வீக சொத்தில் அவருக்கும் ஒரு பங்கு உண்டு. அதை அவர் என்ன வேணால் செய்திடலாம்ங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வக்கீலுக்கு அரவிந்தன் பதில் சொல்ல தொடங்கும் முன் ரஞ்சனி முந்தினாள். அவர் எதையுமே சம்பாதிக்கல, அழிச்சுத்தான் அழிச்சது தான் அதிகம். அநேகமாக அவர் பங்கை விட அழிச்சது கூட இருக்கும். அப்படி பார்த்தா இப்போ அவர் பிடியில் இருக்கிற அவ்வளோ சொத்தும் இவர் தாத்தாவோட தான். அது இவருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி என் மாமியாருக்கும் மட்டுமே தான் சேரணும். அதுதான் நியாயம். ரஞ்சனியின் ஆவேசம் வக்கீல் முகத்தில் புன்னகையை தோற்றுவித்தது. என்ன சார் சிரிக்கிறீங்க?
இது கேஸ் போடுற எல்லாரும் சொல்கிற பதில்மா. மிஸ்டர் ரங்கராஜன் ஒன்றும் விரல் சூப்புற பாப்பா இல்லை. அவருக்கும் குடும்ப வக்கீல்னு ஒருத்தர் இருப்பார். அவர் எந்த இண்டு இடுக்கில் புகுந்து அவரை காப்பாற்றுவாரோ தெரியாது. எப்படியும் விசாரணை நடந்து கோர்ட்டில் தீர்ப்பா தீர்ப்பாகிற வரை எதுவும் சொல்ல முடியாது. அப்போ கேஸ் எங்கள் பக்கம் ஜெயிக்காதுன்னு சொல்கிறீங்களா? அப்படி சொல்லலை. அவரை பாப்பாரை ஒரு பைசாவுக்கு கூட உரிமை இல்லாதவராக ஆக்குறது கஷ்டம். உங்கள் பங்கை நீங்கள் அடையலாம். அவருக்கு பங்கே இல்லைங்கிறது விசாரணைக்கு பிறகு தான் முடிவாகும். தாராளமாக அப்படியே நடக்கட்டும். ஆனால் நடுவில் அவர் எங்கள் சொத்தை பயன்படுத்தி கடன் வாங்கவோ விற்று சினிமா எடுக்கவோ கூடாது. அதான் இப்போ முக்கியம். பார்ப்போம். கேஸ் ஃபைல் ஆயிட்டாலே யாரும் கடன் தர மாட்டாங்க. அதே தான் அவர் விற்க முற்படும் போது யாரும் வாங்க மாட்டாங்க. ஒன்று நிச்சயம், இந்த நோட்டீஸ் அவரை கட்டி போடும். இப்போ எங்களுக்கு தேவையும் அதான், ரஞ்சனி அழுத்தமாக சொன்னாள். இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ அவரை நோக்கி இப்படி ஒரு பிரம்மாஸ்திரத்தை போடுறீங்களே, இது அவர் மேலே உள்ள கோபத்திலையா இல்லை? வக்கீல் முடிக்கவில்லை. அரவிந்தன் இந்த முறை வேகமாக வாயை திறந்தான். நிச்சயமாக கோபத்தில் இல்லை சார், அவரை காப்பாற்ற தான் இப்படி செய்கிறோம். அப்படின்னா இதை செய்ய தவறினா அப்பா எல்லாத்தையும் இழந்துடுற ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கா. அப்படியா? சினிமா எடுத்தால் அவர் எல்லாத்தையும் இழந்துடுவாரா? ஆச்சரியமாக இருக்கே. இதுக்கு முந்தி அவர் நிறைய சொத்தை இழந்ததை பார்த்துட்டோமே. அவருக்கும் சினிமாவுக்கும் ராசியே கிடையாது. ரஞ்சனி வருந்து கட்டினாள். சரி, ஒரு யுத்தத்துக்கு தயாராயிட்டீங்க, எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. வக்கீல் அந்த பதிலோடு ரங்கராஜனுக்காக நோட்டீஸை உரையில் போட்டு ஒட்டினார். அதை உயர்த்தி காட்டி முதல் அம்பு தயார் என்றபோது அரவிந்தனை அது என்னவோ செய்தது. வக்கீல் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த பிறகும் இறுக்கமாகவே இருந்தான். ஆனால் ரஞ்சனி முகத்தில் மத்தாப்பு. அவன் ஸ்கூட்டரை உதைத்தான். அது வழக்கம் போல் சண்டித்தனம் செய்தது. கொஞ்ச நாள் தான், அப்புறம் நீங்கள் இதை உதைச்சிக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டியிருக்காது. இப்போவே கார் டிரைவிங் கற்றுடுங்க. டெய்லி காலையில் வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்களாம். அதிகபட்சம் ஒரு மாதம் லைசன்ஸ் வாங்கி கொடுக்கறதுலேருந்து போய் எல்லாம் அவங்க பாடம். Just three thousand five hundred rupees தானா என்று அவள் பொங்கி வழியவும் அவளை ஒரு மாதிரி பார்த்தான். என்ன பார்க்குறீங்க, கிளம்புங்க. இன்னைக்கு தான் வாழ்க்கையிலே உருப்படியாக காரியம் செஞ்சிருக்கீங்க. அவள் பதில் தந்த எரிச்சலோடு ஒரே உதை. ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. வாசலிலே நின்று கொண்டிருந்தாள் மாலதி. அரவிந்தனின் ஸ்கூட்டர் தெரியவும் பரபரப்பானாள். அவள் ஸ்கூட்டரை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தும் முன் கட்டை விரலை காட்டியபடியே இறங்கி அவள் முன் வந்தாள் ரஞ்சனி. என்ன எல்லாம் முடிஞ்சுதா? நோட்டீஸ் அனுப்பியாச்சா? பின்ன இந்த நிமிஷம் வக்கீல் ரிஜிஸ்டர் போஸ்டில் அதை அனுப்பியிருக்கார். நாளைக்கெல்லாம் பாருங்க. இந்த நிமிஷம் இது கூட அதிகம். இன்னும் முன்னாலேயே உங்கள் அப்பாவோட கார் இந்த வீட்டு வாசலில் வந்து நிற்க போகிறது. பதிலோடு உள்ளே நுழைந்தாள். பின்னாலேயே சோர்வுடன் வந்தான் அரவிந்தன். அப்போ இனி ஒவ்வொரு நிமிஷமும் டென்ஷன் தான் சொல்லு. டென்ஷன் தான், ஆனால் நமக்கில்லை, உங்கள் அப்பாவுக்கு. கேஸ் நம்ம பக்கம் தானே ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னம்மா இது கேள்வி? என்ன நடக்குதுன்னு நான் அனுமானமாக சொல்லவா? என்ன என்ன நடக்கும்? இதோட நம்ம இந்த வாரம் முடிச்சுப்போம். அடுத்தது அடுத்த தொடரில் படிக்கலாம். Thank you viewers. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.